ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் Kumkumadi ointment, Kumkumadi cream, Kumkumadi day cream, face மாஸ்க்குன்னு என்னென்னமோ வந்துட்டு இருக்கு.
குங்குமாதிய எந்த அளவுக்கு கெமிக்கலால் டேமேஜ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு டேமேஜ் ஆயிருக்கு.
அந்த ஐயோ
ஐயோ அப்பா, இதுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷனே கிடையாதா இதோ கொண்டு வந்தாச்சு 100% நேச்சுரல்ல தரமான நியூ லான்ச் நம்ம கமல் நேச்சுரல்ஸ்ல.
அப்படின்னு யோசிக்காதீங்க. ஒரு kumkumadi அப்படின்னு சொன்னாலே அந்த பேர்லேயே
ஒரு அட்ராக்ஷன் இருக்கு, அது நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு.
எப்படி நம்ம கமல் நேச்சுரல்ஸில் ஒரு பியூரான magic product Kumkumadi saffron oil
ரொம்ப ரொம்ப யூனிக்காக பார்த்து பார்த்து ரெடி பண்ண குழந்தைங்கள்லேருந்து எல்லாருமே யூஸ் பண்ணலாம்.
குழந்தைங்க ஒரு வேற லெவல் நெசசரியான மாய்ஸ்சரைசிங் ஆயில்.
இன்னைக்கு அதே மாதிரி தான் ஒரு நியூ லான்ச்.
Kamali Naturals உங்களோட ஸ்கின் கேர் அண்ட் ஹேர் கேருக்கு ஒரு ஹோம்மேடு சொல்யூஷன் தான் இந்த Kamali Naturals product. Bath powder, brightening facial powder, glowing powder, green oil, red oil, oily skin powder, dandruff, itching, hair fall, fast hair growth, hair regrowth, anti ageing, wrinkles, oily skin, extremely oily skin, pimples, pimples mark, black spot, இப்படி ஏகப்பட்ட ப்ராப்ளமுக்கு ஒரு சொல்யூஷன் தான் இந்த Kamali Naturals homemade products. எப்போதுமே நான் சொல்கிறது தான், ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
எஸ், நம்ம நியூ லான்ச் பண்ணுற product Kumkumadi saffron powder to achieve beautiful skin.
இதில் இருக்க அத்தனை இன்க்ரீடியன்ஸும் சூப்பரான காம்பினேஷனில் ரெடியாக இருக்குது. ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து சேர்த்துருக்கோம்.
kumkumadi saffron ஆயிலில் இருக்கிறத விட ஒரு பேக்காக இருக்கும்போது அதோட கன்சிஸ்டன்சி,
அது நம்மளோட ஸ்கின்னுக்கு எந்த மாதிரி ஒர்க் அவுட் ஆகணும் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து ரெடி பண்ணியிருக்கோம்.
இந்த kumkumadi saffron powder deep cleansing கொடுக்கும், நல்ல ஒரு brighten up skin, glowing skin வந்து கொடுக்கும்.
ஒரு நம்மளோட ஸ்கின்னை ஹெல்த்தியாக வச்சுக்கும்.
டே பை டே ஸ்கின்ல இருக்க டிஸ்கலரேஷனை நம்மளுக்கு சரி பண்ணி கொடுக்கும். ஒட்டு மொத்தமாக ஸ்கின்னை ரிப்பேர் பண்ணி கொடுக்குங்க.
யோசிச்சு பாருங்க, கமல் நேச்சுரல்ஸில் இது வரைக்கும் எத்தனை ப்ராடக்ட் லான்ச் பண்ணியிருக்கோம், அத்தனையுமே ஒர்க் அவுட் ஆகுது இல்லையா?
பண்ணியிருக்கோம்.
அது எல்லாத்துக்குமே காரணம் ஒவ்வொன்றுக்கும் யூனிக்கான எல்லா டைம்லேயும் ஒரே மாதிரியான பேக் நம்மளுக்கு தேவைப்படாது.
ரிசல்ட்
அதுக்காகவே தான் நம்ம பார்த்து பார்த்து உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்குறோம்.
நீங்கள் உங்கள் ஸ்கின் கேர் ரொட்டீனில் ஆட் பண்ண வேண்டிய மஸ்ட் ப்ராடக்டில் இதுவும் ஒன்று.
நான் இதை காய்ச்சின பாலில் மிக்ஸ் பண்ணுறேன். இந்த ஆடையோடு இருக்கிற காய்ச்சின பாலில் மிக்ஸ் பண்ணுறேன்.
ட்ரை
ஸ்கின், நார்மல் ஸ்கின் காய்ச்சின பாலில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆயிலி ஸ்கின்னாக இருந்தால் வாட்டரில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது பாருங்களேன், இதோட டெக்ஸ்சர் சூப்பராக இருக்கும். அப்ளிகேஷன் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். அண்ட் then இந்த பேக் பார்க்கவே நல்லா ஷைனிங்காக க்ளோவிங்காக இருக்கும்.
ஒரு
Real real Kumkumadi powder, quality Chandan powder, சாஃப்ரான்னு நிறைய ரேரான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து இதில் இருக்குங்க.
high யூனிக்கான இன்க்ரீடியன்ஸ் வந்து இதில் இருக்குது. இதோட ஸ்மெல் வந்து உண்மையாகவே நம்ம அடிக்ட் ஆகிடும். நீங்கள் ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள்.
ஸோ
பேக் வந்து மேல் நோக்கி போடுங்க, நல்லா திக் லேயராக போட்டுக்கோங்க. சில பேர் கேட்பாங்க, நான் கைக்கு அப்ளை பண்ணலாமா, ஃபுல் பாடிக்கு அப்ளை பண்ணலாமா? இது வந்து ஒரு ஸ்கின் பவுடர். நீங்கள் தாராளமாக ஃபுல் பாடிக்கும் கழுத்தில் உள்ள டேனுக்கு எல்லாத்துக்குமே அப்ளை பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக
கண்டிப்பாக ஃபேஸில் போடும்போது கண்ணை சுற்றி, லிப்ஸில், கழுத்தில் எல்லா இடத்துலையுமே போட்டுக்கோங்க. இது பாருங்கள், நான் அப்ளை பண்ணதுக்கப்புறமா பார்க்குறதுக்கு அவ்வளோ ஷைனிங்காக அதோட டெக்ஸ்சர் பார்த்தா உங்களுக்கு தெரியும், ஒரு ஃபேஸ் பேக் போட்டிருக்க மாதிரியே தெரியல. பட் இதில் ஒரு மேஜிக் இருக்குது. என்னென்னா, ட்ரை ஆனதுக்கப்புறம் இதோட ஷேடு பாருங்கள், பார்த்தீங்களா?
இது
அப்படியே ஏதோ சந்தன் அப்ளை பண்ண மாதிரியே இருக்கும். சூப்பராக இருந்தது. இதோட ஸ்மெல்லுக்கு நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸ் வந்து எனக்கு கொடுத்தது. ஒரு 2 மினிட்ஸ்க்கு அப்புறம் இந்த மாதிரி தான் நமக்கு வந்து ட்ரை ஆக ஆரம்பிக்கும்.
அதுக்கும்
அதுக்கப்புறம் நல்லா ட்ரை ஆனதும் அப்படியே அந்த kumkumadi ஆயில் இருக்குல்ல, அது அப்படியே ஒரு பேக் மாதிரி அப்ளை பண்ண மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து இருக்கும். வாஷ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு பிரைட்னஸ் பாருங்கள், அந்த அளவுக்கு ஒரு பிரைட்னஸ் இருந்தது. செம்மையான ஒரு க்ளோவிங்கும் இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். பேட்ச் பை பேட்சாக தான் டிஸ்பேட்ச் பண்ண போகிறோம். இன்றைக்கி தான் நியூ லான்ச் பண்ணியிருக்கோம். நியூ லான்ச்சுக்கு ஒரு சூப்பரான ஆஃபர் அனௌன்ஸ் பண்ண போகிறோம். ஸ்டேட்டஸில் அனௌன்ஸ் பண்ணியிருப்பேன். வாட்ஸ்அப்பில் போயிட்டு ஸ்டேட்டஸில் செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இன்னொரு ப்ராடக்ட்டுக்கும் நியூ லான்ச் பண்ணுறோம். அடுத்த வீடியோவில் அது வந்துடும்.
ஸோ நீங்கள் ஃபஸ்ட்
டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்க ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணியிருக்கேன். வெப்சைட்லேயும் அவைலபிளாக இருக்குது.
வாட்ஸ்அப்
வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கேன். வாட்ஸ்அப்லேயும் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
இது மட்டும் இல்லாமல் நீங்கள் கமல் நேச்சுரல்ஸில் வேறு என்ன ப்ராடக்ட் வாங்குறீங்க, ஒரு பேசிக் ஸ்கின் கேர் ரொட்டீன் கண்டிப்பாக 100% நேச்சுரலில் ஒரு பேசிக் ஸ்கின் கேர் ரொட்டீன் பண்ணி பாருங்கள் கமல் நேச்சுரல்ஸில். இல்லை ஒரு ப்ராடக்ட் யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிக்கோங்க. 100% நேச்சுரலில் எல்லா ஸ்கின் கேர் ரொட்டீனுமே நீங்கள் பண்ணலாம். Day time skin care routine, night time skin care routine பண்ணலாம். ஸோ இது வரைக்கும் ட்ரை பண்ணாதவங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். என்னோடய ஸ்கின் பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்குது.
பேபி சாஃப்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள்.